சும்மா தூக்குனது ஒரு குத்துன்னு அலற அலற அலறி மட்டும் ஒரு பத்து நிமிஷம் பாருங்க, எல்லாம் இப்படி குரங்கு மாதிரியே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? யூடியூப் ஆரம்பிச்சப்ப எங்களை எவ்வளவோ பேசுனாங்க.
ஆமா, என்ன வீட்டுலயே என்னதான் இருக்கோ தெரியலங்க. எப்ப தூக்குனாலும் அந்த ஃப்ரிட்ஜ்ல ஓட்டி இருக்க ஸ்டிக்கரை பார்த்து
ஃப்ரிட்ஜை பார்க்குறேன், என்னால் பண்ண முடியல, இப்போ நான் சுதந்திரமா இருக்கேன், எனக்கு தோணலையே அப்படிங்கிற என்ன வயசு எல்லாமே எடுத்து அவன் பர்ஃபெக்டாக இருக்கானா இல்லையா, இசிஜி உன் குறைய நான் தீர்த்துறேன், அவனுக்கு ஹெல்த்தியாக இருக்கணும்.
வயசு ஓடி போயிருச்சு.
சளி ரொம்ப நேரமாக ஒரு ஃபோட்டோ எடுக்க நாங்களும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோங்க, எடுக்க முடியல, ஃப்ரேம்லாம் கவர் ஆக மாட்டேன் இருக்கிறான். பாட்டி வந்து மீன் சாப்பிட மாட்டாங்க,
அதனால போயிட்டான்.
தவக்கலை மாதிரி நவுறது தான் வேலை இவங்களுக்கு எந்த நேரம். நாங்கள் இங்கே மீன் எடுக்காத காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலைப்புத்தன்மை. இங்கேருந்து தூரமாக போனோம், தெரிஞ்சான்னா சிக்கன் போடுறாது, அவர்கிட்ட போனால் டக்கு டக்குன்னு சிக்கன் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் இப்போ மீன் எடுக்க போகிறோம்னு வச்சுக்கலாம், அவங்க நமக்கு ஏற்றது அங்கே இருக்காது. ஒரு ஒன்றா கவலை இருக்கும், இருக்காது. கவலைன்னா மீன் சொல்கிறேன், மத்தி எனக்கு பிடிச்சது அதுதான். அதிகமான அந்த கெண்டெல்லாம் எடுக்க மாட்டேன், ரேட்டுக்காண்டி இல்லை, டேஸ்ட் வைஸும் அதுதான் நல்லாயிருக்கும். சரி, மூன்றரை மாதம் ஆயிடுச்சு, இவ்வளோ வந்து என்ன சொல்லிகிட்டே இருக்கானா, எனக்கு ஃபீடிங்கில் ப்ராப்ளமாக இருக்குது அப்புறம் இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இது ஏதோ அவளோட நம்பிக்கை. அது இல்லாமல் எறாப்பொடி அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா ஒன்று, இல்லை உண்மையாக அதுதான் போல.
நம்பிக்கை இல்ல.
எறாப்பொடி அரைச்சி வச்சு சாப்பிட்டோன்னே பாப்பாவுக்கு ரெண்டு நாள் கரெக்டாக அந்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது.
ஆஹ் நேத்துவுமே உண்மையா பரவாயில்லங்க. நான் நான் மீன் சாப்பிட்டா பால் ஊறுங்கிறத நம்பவே மாட்டேன். ஆனா நைட்டும் எறா பிடி தொட்டு தோசை சாப்பிட்டேன், பரவாயில்ல.
ஆமாம்,
அன்னைக்கு ஒரு நாள் குழம்பு வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க.
அதனால
இவர் சாப்பிடாம உக்காந்துக்கிட்டாரா, சரி என்ன பண்றது, அவளுக்கு பால் கொடுக்கணுங்கிறதுனாலயாவது நம்ம சாப்பிடணுமேனு அதை கொட்டி சாப்பிட்டேன்.
அதனால பொடி
பரவாயில்ல, பால் கிடைக்கிது.
அந்த எறா பொடி என்ன பண்ணுவோம்னா இவ்வளோ அள்ளிப்பா ஒரு கிண்ணத்தில், அதாவது இவ்வளோ இருக்கும் அந்த அளவு, எண்ணெய் ஊற்றி சாப்பாடில் போட்டு பேசுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அது. அதனால நான் இவ்வளோக்காக தான் சாப்பிடாம இருக்கேன், இல்லைன்னா நான் வெறும் வாயிலே தின்றுவேன் அதை.
ஆஹ் எனக்கு சுத்தமா பிடிக்கலங்க சாப்பிடவே.
ம், சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லே அருமையாக இருக்கும்.
நான் உண்மையா பாப்பாவுக்காக தான் சாப்பிட்றோம்.
அத்திப்பொடி குடிக்கலாம் மேடம். அதை நேற்று ஒரு நாள் ஆர்வத்தில் குடிச்சாங்க, இப்போ குடிக்கல. டெய்லி நைட் நைட் அத்திப்பொடி குடிச்சு படுக்கலாம்.
இன்னைக்கு நான் வரட்டி போட்டு அதுல தூவி விடலான்னு கேட்டா இவரு என்னன்னா குடிக்க கூடாதா?
ஆ, அத்திப்பொடி அப்படி குடிக்கக்கூடாது, கஷாயம் போட்டு குடிக்கலாம். அதில் காப்பி தூள்லாம் சேர்க்கக்கூடாது, இல்லைன்னா பாலில் தான் போட்டு குடிக்கணும்.
ஓ ம்.
உண்மையிலேயே செம்ம எஃபெக்ட்டுங்க அது. அது எல்லா விதத்துலேயும் நல்லது, அது நிறைய பேருக்கு தெரியும்.
எங்க மேடம் இப்பவே அவளை உட்காரவே வச்சிருக்கணுமா?
ம்,
நீங்க சொல்லுங்க மறக்காம. இப்ப வந்து அவளுக்கு நாலரை மா நாலு மாசம் தான் ஆகுது.
நாலு மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஸ்டார்ட் தான் இருக்கு. அவ வந்து உட்காரவே வைக்க சொல்றா. அதிக நேரம் நம்ம குழந்தைங்கள உட்காந்துர வைக்கலாமா வைக்க கூடாதா அப்படின்னு சொல்லுங்க.
அது சொல்லுங்க என்ன டவுட் இருக்கு.
ஏன்னா உட்கார வச்சா அமைதியா ஆயிக்கிறா, தூக்கி வச்சாலும் அமைதியா ஆயிக்கிறா. இது குப்புறவே கிடக்கணும், ஆனா நெஞ்ச வலிக்குது.
ஆ, இப்போ கூப்பிட்ற கிடக்குறா, கூப்பிட்ற
எங்கேயாவது போகணும், அதாவது துரு துருன்னு இருக்கணும்னு நினைக்கிறா.
அங்கே நவு நவு இப்போ நவுற ஆரம்பிச்சிட்டாங்க மேடம். நான் பேசிக்காகவே நான் கலர் தெரியுமா தெரியாதா உனக்கு? மீன்லாம் போட்டிருக்காங்க.
குளிச்சா குளிச்சா கலர் ஆயிருவாராங்க.
ஆமாம், நான் குளிச்ச கலராக இருக்கேன். நான் ஒரு அதிசய மானு மானுட பிறை.
கிட்டத்தட்ட நாங்க மீன் சாப்பிட்டு எவ்வளவு நாள்
ஏன் மூணு மூணு மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். மூணு மூன்றரை மாதம் ஆகும்.
பொங்கலுக்கு எடுக்கல.
பொங்கலுக்கு நம்ம எங்க எடுத்தோம்? தவக்கலை மாதிரி நவுறது தான் வேலை உங்களுக்கு எந்த நேரம்.
வரண்டு வரண்டு நான் எடுத்துக்கிறேன்.
சிவா கொஞ்சம் சோகமாக இருக்காங்க, அடி வாங்கிட்டான் அன்னைக்கு. ரொம்ப அட்டகாசம், குளிக்கிறதுக்கு அழுகுறான், எதுக்கு எடுத்தாலும் அழுகிட்டே இருந்தானா, அதனால லைட்டாக தட்டிடுவோம்.
என்ன பாக்குது தாத்தா ஓயாத
கேள்வி ரெண்டு நாளாக வரல, எங்கள் அப்பா வெளியூரில் இருக்காரு போல்.
கூத்து.
என்னம்மா குழம்பு ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சுங்க. உள்ள மீன் குழம்பு எல்லா குழம்புமே நல்லா வைக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேடம் வந்து கை தேர்ந்துக்கிட்டே இருக்காங்க.
கொஞ்சம் ரொம்ப கெட்டியா எதிர்பார்ப்பாங்க எங்க ஃபேமிலில எல்லாம் மீன் குழம்பு வச்சாலும்.
ஆமாம்,
இப்ப நான் லைட்டா கொஞ்சம் தண்ணியா வச்சிருக்கேன். ஏன்னா மறு டைம் சுட வைக்கிறப்ப ரொம்ப இதாயிருது, சுட வைக்கவே முடியல, இரிட்டேட் ஆகுது.
ஆ கெட்டியாயிரும். இவங்க வச்சு செய்கிறாங்க அவங்க எங்களை. ஒரு வேலை செய்ய முடியல. ஏன் அந்த மீன் குழம்பு வைக்கிறீங்க, ஏன் சும்மா உட்காந்துறீங்கன்னு குப்பரை படுத்திருந்தாங்க. சும்மா தூக்குனது ஒரு குத்துன்னு அலறு அலறு அலறி மட்டும் ஒரு பத்து நிமிஷம் பாருங்க, எல்லாம் எப்படி குரங்கு மாதிரியே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு மாற்றிட்டேன் எல்லாத்தையும். இந்த சிவா மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்கான். எதை நடந்தாலும் எனக்கு என்ன, நான் மட்டும் விளாட்றேன்.
ஆமா,
நான் போயிட்டு கருவேப்பிலை பிடிச்சிட்டு வந்தாங்க. இங்கே ஒரு அண்ணன் கடை வச்சிருக்காரு, அவர் கருவேப்பிலை இல்லையா, போயிட்டு நான் ஒரு இருபது ரூபா அந்த கேப்பில் சம்பாரிச்சு வந்தேன்.
வேணான்னு சொல்லாதானே
இல்லை இல்லை வேணான்னு சொல்ல, அவரு சும்மா வாங்கக்கூடாதுல்ல, கடை வச்சிருக்காரு, நானும் ஒரு பொருள் சும்மா விடக்கூடாது. நான் அதனால போயிட்டு கொடுத்துட்டு போனால் என்ன குழம்பெல்லாம் வச்சு வச்சுட்டாங்க, மீனுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பாட்டி வந்து எப்பவுமே டீ குடிப்பாங்க.
அதிகமா குடிப்பியா?
அதான் பாவக்காய் பாட்டி விற்றாங்கல்ல இங்கே வந்து, அதில் ஒரு நாற்பது ரூபா பக்கமாக கிடச்சி தட்டுது. பால் வேண்டது போயிருக்காங்க. நான் வெத்தலை பக்கம் நான் வாங்கி தரேன், பால் மட்டும் நீ வாங்கிட்டோன்னு சொல்லி அமுச்சு விட்ருக்கேன். என்னம்மா பூண்டு வைக்கிறீங்க? பிள்ளை வேறு பூண்டு பூண்டுன்னு கேட்டு அந்த கிலோ நூற்றம்பது ரூபா தானே. அண்ணா இப்போ வாங்கியாச்சுங்க. அதுக்காக அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் பூண்டு வாங்கினேன். இல்லைன்னா என்னை கேட்காம ஏன் வாங்கிட்டு வந்தாம்பா. அதான் ஒரு கிலோ மட்டும் வாங்கிட்டு நான் வாங்கிட்டு கிளம்புறேன். அடுத்தது பாட்டிக்கு வெத்தலை பக்கம் வேணுந்தாங்க. அது முக்கியமாக அந்த இலை பழம் தான் வேணுமா. பொரிச்சிட்டு இருக்கிறா. பாட்டி வந்து மீன் சாப்பிட மாட்டாங்க.
அதனால போயிட்டான்.
அது அவங்க சிக்கன் தான் சாப்பிடுவாங்க. சிக்கன் எடுத்தால் இவளுக்கு இப்போ செட் ஆகாது. நான் இப்போ மெயினாக பாப்பாவுக்காகவும் இவளுக்காக தான் செய்யுது. எங்களுக்கு கூட அங்கே சாப்பிடணுங்கிறது முக்கியம் இல்லை. ஏன்னா பால் பற்றாக்குறை இருக்கக்கூடாது. மினிமம் ஒரு வயசு வச்ச மாதிரி எப்படியாவது என் பொண்ணு பா தாய்ப்பால் கொடுத்தாதான் அவன் நல்லா இருப்பாள்.
அட்லீஸ்ட் செவன் மந்த் வரைக்கும் இருந்தேன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏதாவது சோறு கீரைலாம் ஏழு மாசம் வரைக்கும் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று ஊட்ட ஆரம்பிச்சிடலாம்.
ம் ஆமாம், பழகிடலாம்.
போதுமான அளவு இருக்கும், பாலும் கிடைக்கும். அதனால இப்போ ரொம்ப எதுவும் கொடுக்க முடியாதுல்ல, நாலு மாசம் தான் ஆகுது. நாலு மாசம் குழந்தைக்கு என்ன கொடுக்க முடியாது.
ஃபுல்லாக ரொம்ப ஃபீல் பண்ணி இது பண்ணுறாங்க. சிவாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் போயிடுமோ, அவனுக்கு ஏதோ ஆயிடுமோ அப்படிங்கலாம் ரொம்ப மோசமாக யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னு கேட்டால் அவன் ரொம்ப லீனாக இருக்கானா, உடம்பே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். ஏன்னா
வயசுக்கு தகுந்த இடம் இல்லைன்னு ஏ அதை வேற நெகட்டிவா பேசணும்.
எனக்கும் கொஞ்சம் இருக்குங்க. அதான் நீ
என்ன நடக்குதோ அதை வந்து இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
அதான் ஈவினிங் என்ன சொல்லிட்டேன், என்ன தான் பரவாயில்ல, எப்படியாவது இன்றைக்கி வந்து பணம் அமௌண்ட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அவன் போய் பிளட் டெஸ்ட்டு எல்லாமே எடுத்து அவன் பர்ஃபெக்டாக இருக்கானா இல்லையா, இசிஜி உன் குறைய நான் தீர்த்துறேன், அவனுக்கு ஹெல்த்தியாக இருக்கணும், சளி ஏன் பிடிச்சிருக்கு எல்லாத்தையும் நீ கேட்டுரும்.
இப்போ வந்து நான் व्यசனப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு பிரச்சனை கிடைக்குன்னா அந்த சளி பிடிச்சதுனால நோய் எதிர்ப்பு சக்தி மொத்தமாக போய் ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியல.
ஆஹ் சளியும் ரொம்ப இதா இருக்குது.
ம் ஆமாம்,
அதெல்லாம் எனக்கு ஒரு ரொம்ப ஒரு மாதிரி. அதுவும் இல்லாம அவனை வேற நான் கோவம் வந்துருச்சுங்க, அதனால அடிச்சுட்டேனா.
டிப்ரெஷனில் இருக்கும்.
அதெல்லாம் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி மனசு அடிக்கிறோமே ஒழிஞ்சு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, சொல்ல முடியாத அளவுக்கு.
அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. காலையில் ஒரு பெட்டி மேலே ஏறி அழுத்தி இருந்தானா பாப்பா மண்டை வந்தால் பாப்பா அவ்வளோதான்.
பாப்பா பாப்பா எப்படியோ நவுத்தி போட்டிருந்தோம், இல்லைன்னா பாப்பா மண்டையில உழுந்திருக்கும் இரும்பு பெட்டி.
ஆ அவ்வளோதான்.
அந்த அளவுக்கு அவன் சேட்டை பண்ணுவான்.
பண்ணுறதும் சேட்டை பண்ணுறான்.
இருந்தாலும் எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு, அவன் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு.
அதான் இன்னைக்கு போய் எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடணுங்க.
இன்னைக்கு ஆ டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு.
பிள்ளையே மீனை பொரிச்சாச்சா? காட்டு.
இன்னும் இல்லை, ரெடி ஆகிட்டே இருக்கு.
ம்
இது கூட வெங்காயம் அரிஞ்சு வச்சா அழகா இருக்கும்.
அழகாக இருக்குமா?
ஆ
திங்கிறதுக்கு தான் பார்க்கறது, அழகாக இருக்கிறது பார்க்கறதுல. கேமரா கிளாரிட்டி கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். ஏன்னா கிளைமேட்டே அப்படி தாங்க இருக்குது.
ஆ
பொண்ணுக்கு சோப்பு தீர்ந்துச்சுங்க அவளை குளிப்பாட்டுறதுக்கு. குழாய்க்கு வந்து டெடி சோப்பு வாங்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாகவே கேட்டுட்ருக்கா. எனக்கானா அதெல்லாம் ஒன்றும் பெருசாக நம்பிக்கையில் போட்டால் வெள்ளையா வாங்க, எது போயிட்டு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கண்டிப்பாக வாங்க மாட்டேன். ஹிமாலயா இல்லைனா வேறு ஏதாவது போய் வாங்கிட்டு வரணும். மேடம்
ஐயோ மழை தாங்க வரும். அந்த ஃப்ரிட்ஜில் என்னதான் இருக்கோ தெரியலங்க. எப்போ தூக்கினாலும் அந்த ஃப்ரிட்ஜில் ஒட்டி இருக்க ஸ்டிக்கரை பார்த்து சிரிக்கிறா.
ஃப்ரிட்ஜை பார்க்குறேன்.
அதான் அவளை டச் பண்ண வச்சுக்கிட்டே இருப்பான் அந்த ஸ்டிக்கரை போய்.
என்னங்க
ஆ
வாங்கிட்டேங்க. டெடி சோப்பு ரொம்ப ரேட்டு ஹெவியாக இருக்குது, அதனால் ஹிமாலயன் சோப்பு வாங்கிட்டு கிளம்புறேன். நான் டெடி சோப்பு வாங்கலைங்க, அதே ஷாக் அடிச்சு சொன்னேன்ல, அது இரநூத்தி பத்து ரூபாங்க சின்ன சைஸு. அது இது எவ்வளோ பரவாயில்ல, இதுலேயும் ஆல்மண்டு அது அதுன்னு இருக்குது. என்ன குளிக்கிற சோப்புல அது இதுன்னு அதெல்லாம் பணக்காரங்க யூஸ் பண்ண வேண்டியது.
ஆல்மண்டா
அந்த காசு இருந்தால் நம்ம இரநூறுவா இரநூத்தி பத்து போது பாப்பாவுக்கு எதாவது வாங்கிக்கலாம், இல்லை இவளுக்கு எதாவது அரை கிலோ மீன் எடுத்து கொடுத்துட்டு போயிடலாம். உண்மையிலே ரொம்ப நேரமாக ஒரு ஃபோட்டோ எடுக்க நாங்களும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோங்க, எடுக்க முடியல. ஃப்ரேம்லாம் கவர் ஆக மாட்டோம். ஏன்னா யூடியூப்பில் இப்போ அதாவது ப்ரொஃபைலு ஒன்றே ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை. அதுதான் நானும் ரொம்ப நேரமாக உட்காரோம். பொசிஷன் ஒன்றும் செட்டே ஆக மாட்டேங்குது, தலையை தான் வலிக்குது. சரி பாப்பா தூக்கு பாப்பா தூக்கு. எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. இப்போ சா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஆனால் சாப்பிட தான் தோணல, பசியே எடுக்கலை. அதான் குள்ளாய் அவளோட மனசில் ஆழ் மனசில் இருந்த விஷயங்கள்லாம் கொட்டிக்கிட்டு இருக்கா. சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு வந்து டிசைன் டிசைனாக தலை சீவுறது, அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸிங்லாம் கொஞ்சம் மாடலாக இப்போ போகிறாள், கவுனு இந்த மாதிரிலாம் போடணும்னு ஆசை.
கவுன் போடணும்னு ஆசை. அந்த மாதிரி
போட்ட அது சொந்தக்காரங்க யாரும் ரொம்ப கண்டிஷன் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் போட. இப்போ ஆனால் எனக்கு எல்லாமே தோணலை எனக்கு போடுறதுக்கு. அப்போ தோணுச்சு, என்னால் பண்ண முடியல. இப்போ நான் சுதந்திரமாக இருக்கேன், எனக்கு தோணலையே அப்படிங்கிற.
வயசு ஓடி போயிருச்சு.
என்ன வயசு ஆ இவ்வளோ அட்டகாசம் தாங்க முடியலங்க.
ஆமா அப்போ வந்து அப்போ வந்து தோணுச்சு. நான் சின்ன பிள்ளை, அப்போ வந்து எதுவுமே அனுபவிக்க விடல. இப்ப எல்லாத்தையும் அனுபவிக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப மாடர்ன் ட்ரெஸ்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. இந்த ஜீன்ஸ் பேண்டெல்லாம் அந்த மாதிரிலாம் சொல்ல, எனக்கு நார்மல் ட்ரெஸ் யூஸ் பண்ணணும்னு ஆசை.
நார்மலாக போடணும்னு ஆசைப்பட்டிருக்கா.
இப்போ வந்து கொஞ்சம் என் வயசு ஓடிடுச்சு.
எல்லாமே அப்படிதாங்க.
நம்ம வந்து எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம பேசுறோங்க. ஆனா இன்னமும் இந்த ஊர் உலகம் பேசுறவங்க எல்லாம் இருக்காங்க.
ஒழுங்கா பாருங்க ஒரு
என்ன கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்க பேத்துருச்சு இப்படி இதுன்னு அப்படின்னு பேசுறவங்களும் இருக்கிறாங்க.
அவ்வளோயா. நான் இந்த ஸ்டார்டிங்கில் அந்த யூடியூப் ஆரம்பித்தப்ப எங்களை எவ்வளவோ பேசுனாங்க.
ஆமா, என்ன வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தது ஒண்ணும் தெரியாது. அதெல்லாம் எதுக்குங்க அப்படிலாம் பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க.
திஸ் இது அதான் அதாங்க நம்ம என்ன தோணுதோ அதை பண்ணணும். அதுக்குன்னு
அதான் இப்ப யதார்த்தமா ஞாபகம் வந்ததா, ஆஹ் அத பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இவன் வேற அவன் ஏதாவது மிச்சு விடுவானுங்க. அதாவது பேசுகிறவங்க பேசிதாங்க இருப்பாங்க. நல்ல விஷயங்கள் சொல்கிறேன், நமக்கு பிடிச்ச விஷயங்கள் நல்ல விஷயமா தெரியுதுன்னா அதை தப்பு பண்ணலாம். அதுக்கு நான் அவுத்து போட்டு ஆடுவேன் அதை நான் சொல்ல வரல, அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேன். இது ஒரு ஒரு பொண்ணோட ஆசை. நான் இந்த மாதிரி ஒரு கவுன் போடணும், ட்ரெஸ்ஸு போடணும், தலை இப்படி வாக்கெடுத்து சீவணும், அதெல்லாம் ஒரு ஆசை தானே.
எனக்கு சின்ன பிள்ளையில கவுன் போடணும்னு ஆசை.
நான் என் பொண்ணு
எங்க வீட்டுல ஒரு கோண வாக்கு கூட எடுக்க கூடாது.
எடுத்தா கோடிக்கும் ஒரு பக்கம் காது
ஐயோ கண்மை போட்டுருவாங்க தெரியாம. தெரியாமலாம் இல்ல, வேணும்னே எங்க டீச்சரு அடிக்கடி எங்க ஸ்கூல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, கண்மை போடலாம், கண்ணுல இருக்கிற அழுக்கை எடுக்கும் அப்படின்னுவாங்க.
சத்தம் போடாதா
எங்க அம்மாவுக்கு தெரியாதுன்னு லேசா போடுவான். என்ன கண்மை உத்து பார்த்துட்டு என்ன கண்மை போடுறீங்க, என்ன பழக்கம் இது, புது பழக்கம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
எவனா பார்க்க போகிறேன்? இல்லை, எனக்குமே பிடிக்காதுங்க கண்மை வச்சா எனக்கும் பிடிக்காது தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அது உண்மையில அழகாக தான் இருக்கும். அது என்னமோ தெரில, வைக்க வேணாம்னு தோணுது எனக்கு. உனக்கு இப்போல்லாம் அவளும் வைக்கிறதில்ல, அவளுக்கு கண்மை வைக்காம அந்த அளவுக்கு புருவமே அவள் கலர் அப்படி தான் இருக்குது. சரி வாங்க, அப்படியே என்னென்ன ரெடியாக இருக்குன்னு பார்த்தலாம். அப்படியே மழை வரும்னு நினைக்கிறேங்க. கிளைமேட் அந்த அளவுக்கு தான் இருக்குது, மழை வரும் போல இருக்குது.
நானும் அப்படிதான் இருக்கு.
நான் அப்புறம் இன்னும் காலைல இன்னொரு குழப்பு வேலாத்த வேலை என்ன பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, அந்த மீனை மீனை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இருங்க அதை காட்டுறேன். புல்லு சீத்தா, இது என்னோட செல்ல புள்ள. இவ்வளோ ஹைட்டு வளர்ந்துட்டேன் பார்த்தீங்களா. இது காரணமே மீன் அமிலம் தான். இலைலாம் ஒரு மாதிரி மங்கலாகுது. பின்னாடி ஒன்று இருந்த சைஸ்லேயே தான் இருக்குது. அப்புறம் இந்த இது இந்த மரம் முருங்கை மரம் வெட்டி விட்டு அது யார் பண்ண பாருங்க, இங்கே மீன் அமிலம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாலே நம்மளே காயோடு இருக்கிற ஒரு செடியை வாங்கிக்கலாம். இதோ அப்புறம் சீத்தா அதுக்குள்ளேயே காய்க்குது பாருங்களா. சத்து பத்தை என்ன இருந்தாலும் நம்ம விதை போட்டு மூணு மூன்றரை வருஷம் வளர்த்த ஒரு இது செடி காய் கொடுக்கும்போது சந்தோஷமாக இருக்கும்ல. எனக்கு உண்மையிலே ஒரு குழந்தைய வளர்க்குற ஃபீலுங்க அந்த முள்ளு சீத்தா வளர்க்குறதுல. நான் தான் ரொம்ப நாளாக சொல்கிற மாதிரி இருக்கேன். மூணு செடி வச்சிருந்தேன். என் ஃப்ரெண்டை நம்பி ஒரு செடியை கொடுத்தா அவர் கொண்டுட்டார் தண்ணி ஊற்றாமல். அதனால் வந்து எப்படியாவது வளர்த்து இதை கொண்டு போய் அங்கே பத்திரமா வச்சிடணும்.
என்ன பழக்கம் பாண்ட தூக்கி மேல போடு.
அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். வேலியெலாம் விட இப்போதைக்கு ஒன்றும் பட்ஜெட் இல்லை.
என்ன கெட்ட கெட்ட பழக்கம்லாம் பழகுற, அடிச்சு போடுவான் சொல்லி.
ஆனால் வேலி வச்சோடனே நாலு மாதுளை வச்சுருக்கேன். செந்தூர மாங்காய் இருக்குது, பங்கனப்பள்ளி இருக்குது, முள்ளு சீத்தா, சீத்தா, கொய்யா, வாழை, இல்லாத காயே இல்லை. ரம்பூட்டான் முத கொண்டு போட்டு முளைய வச்சேன், அதுவும் செத்து போச்சு.
ஆமா மாமா, எங்க மாமா அது?
அது செத்து போச்சு. அவ்வளோதாங்க. மணி வந்து கிட்டத்தட்ட நாலு ஆயிடுச்சு. இன்ன வரையும் நாங்கள் சாப்பிடல, பசி எடுக்கலை. கடைசியாக ஃபைனலாக இவங்க மேடம் இப்போ தான் ரெஸ்ட்டுக்கு போகிறாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் அந்த வீடியோ முடிச்சுட்டு இதை எடிட் பண்ணி போட்டு ஒரு அஞ்சு மணிக்காக சாப்பிடுவோம். இது என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு. மோஸ்ட்லி காலை சாப்பாடு நான் இந்த டைம் தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி தான் பொங்கல்லாம் செஞ்சதுனால நான் காலையில் சாப்பிட்டேன். மற்ற நாள் செஞ்சு வச்சாலும் நான் சாப்பிட மாட்டேன், பசி எடுக்காது அந்த அளவுக்கு.
இன்னைக்கு நேரமா செஞ்சுட்டேன்.
இன்னொரு பிளாக்ல மீட் பண்ணலாம்.
பாய்ங்க.
பாய்ங்க.